கன்னிராசிக்கு புதிய வாழ்க்கை ஆரம்பமாகிறது. இதுவரை ஒன்பதாம் இடத்திலிருந்த குரு என்ன நன்மைகளை செய்தார் என்று யோசிக்க கூட விடாமல் ஜென்மத்தில் கேது இருந்து குழப்பத்தில் வைத்திருந்தார். இப்போது கேது விலகியது. குரு பத்தாம் இடத்திற்கு வந்துவிட்டார்கள். புதிய பதவி தருவார். கடந்த நான்கு வருடங்களாக மனிதர்கள்தான் கன்னி ராசியை புரிந்து கொள்ளாமல் துரோகம் செய்கிறார்கள் என்றால் இந்த கிரகங்களும் இப்படி நன்மைகள் செய்யாமல் ஏமாற்றுகிறது என்று கன்னிராசி மேலிடத்தில் புகார் செய்துவிட்டார்கள். அதாவது திருச்செந்தூர் முருகனிடம் அழுது புலம்பினார்கள். எங்களுக்கு வாழ்க்கை என்பதே ஏமாற்றம், நஷ்டம், கஷ்டம், எல்லா திறமைகள் இருந்தும் தோல்வி மட்டுமே கிடைத்தது. மகிழ்ச்சி என்றால் எங்களுக்கு என்னவென்று தெரியாது. எங்களை சுற்றி நாங்கள் பார்ப்பது எதிரிகளை மட்டும்தான். முருகா எங்களுக்கு உதவி செய் என்று வேண்டினார்கள். முருகன் அருள் கன்னிராசிக்கு கிடைத்துவிட்டது. முதலாளி சுப்பிரமணியன் கருணை கிடைத்த பிறகு இனி கன்னிராசிக்கு நல்ல காலம் தொடங்கியது. தொட்டது துலங்கும் வளமான வாழ்க்கை அமையும். எதிரிகளை இனி வேலும் மயிலும் பார்த்துக் கொள்ளும்.